ஹாய் நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing போட்டுருக்கோம், Kerala lottery guessing போட்டுருக்கோம். நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 19/5/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. ஆனால் நம்மளுக்கு கேரளா லாட்ரி ஒரு நாள் மிஸ் ஆகிட்டுனா அடுத்தது நம்ம வீடியோ நம்ம போடல. ஏன்னா கேரளா லாட்ரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்து கொடுக்கணும். ஆனால் நம்ம ஒரு ஷோ போடுறோங்கிறதுனால அது கொஞ்சம் தெளிவாக எடுத்து கொடுக்கறதுனால அந்த ஒரு ஷோவுக்காக கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தேன் நண்பா. பார்த்தீங்கன்னா பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துட்டு தான் இருந்தோம். இப்போ நம்மளால் வீடியோ போட முடியல. நம்மள்ட்ட கெஸ்ஸிங் வாங்குற நண்பர்களுக்கு போடுறதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் டே பிளானில் வரவங்களுக்கு நம்மளுக்கு கெஸ்ஸிங் அனுப்புறதுக்கே கரெக்டாக இருக்கிறதுனால நம்மளால் வீடியோ கரெக்டாக ஸ்டடி பண்ண முடியல நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். நம்ம வீடியோ வரப்போலாம் உங்களுக்கே தெரியும், நல்லா ஸ்ட்ராங்காக வரும், வெற்றி எடுக்கலான்ட்டு. இந்த பார்த்தீங்கன்னா 19/5/2024க்கான கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து அப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். 1 மணிக்கு கெஸ்ஸிங் எடுக்கிறது, 8 மணிக்கு, அப்புறம் 11 மணிக்கு கெஸ்ஸிங்கு, எல்லாத்துக்குமே நம்ம கெஸ்ஸிங் எடுக்கிறதுனால நம்மளால் 5 சோவில் 5-6 சோவில் கொடுக்குறதுல ஒரு 5-4 சோனாச்சும் வெற்றி எடுக்கணும். அப்படி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு எல்லா சோவிலையும் வெற்றி எடுக்கிறதுனால அவங்க ஸ்டாண்டர்டாக நம்மள்ட்ட கெஸ்ஸிங் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு கொடுக்குறதுக்கே டைம் கரெக்டாக இருக்கு நண்பா. அதனால தான் நம்மளால் கண்டினியூஸ் வீடியோ போட முடியல. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம வீடியோ போடலாம் நண்பா. உங்களுக்கு நம்ம வீடியோவில் போடுற நம்ம வீடியோ அனுப்புகிறப்போ கெஸ்ஸிங் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் உங்களுக்காக முயற்சி நிறையா பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு கமெண்ட்ஸும் வர மாட்டேங்குது. கமெண்ட்ஸும் வந்தாலே நம்மளுக்கு பாதி இது. உங்களுக்கு நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கு நீங்கள் இது சொன்னீங்கன்னா நம்ம அடுத்தது மாற்றலாம். உங்களுக்கு எதுமாரி வேணும்னு கேட்டிங்கன்னா அதுமாரி நம்ம மாற்றலாம் நண்பா. அதனால் நீங்கள் 19/5/2025க்கான கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் மட்டும் கொடுத்துருக்கோம். பார்க்கலாம் நண்பா. ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள், 1 9 ஏபிஏசிபிசி பாருங்கள், 5 9 3 4 0 9 1 4 6 9 1 9. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். இது பிளானில் நம்ம மந்த்லி பிளானில் உள்ளவங்க டேரெக்டாக இறக்குங்க. இங்கே வீடியோவில் பார்க்குறவங்க இது வந்து ஒரு பாக்ஸாக ஏதாச்சும் ஒரு பாக்ஸை மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம பாக்ஸாக கொடுக்குறோம். நம்ம ஏபிஎஸ்சி பிசி கொடுத்தோம்னா நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணுவீங்கன்னு நம்ம கொடுக்குறோம். நம்மளுக்கான பிசி வெற்றிக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், 5 9 3 1 4 9 6 9 3 5 8 1 2 9 7 6 2 8. நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வரணும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. அதேமாதிரி போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், A board 5 9, B board 4 0, C board 3 1 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்மளுக்கு டபுள்ஸ்னு வந்தால் பாருங்கள், நம்மளுக்கு டபுள்ஸ்னு வந்தால் மட்டும் 9 9 இல்லைன்னா 3 3 வரும் நண்பா. 9 9 இல்லைன்னா 3 3 டபுள்ஸ்ன்னு வந்தால், அப்படி இல்லைன்னா 1 1 வரத்துக்கான சான்ஸ் இருக்குது நண்பா. இது 3 தான் இருக்குது டபுள்ஸ் வந்தால், மற்றதெல்லாம் நம்மளுக்கு நண்பா. இது நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரு நீங்கள் பழைய வீடியோவில் கொடுத்துருப்பேன். மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணுறவங்க 4 சோக்குமே சேர்த்து ஒரு ரீடிங் சொல்லுவோம். அதில் வந்து கம்பல்சரியான வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 66380911052 நண்பா. இது வந்து நம்ம மந்த்லி பிளானில் உள்ளவங்க, டே பிளானில் உள்ளவங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு எந்த சோக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லுவோம் நண்பா. கம்பல்சரி வெற்றி எடுக்கலாம் நண்பா. நீங்கள் 19/5/2025க்கான நாளை நம்மளுக்காக நல்ல வெற்றிக்கான கெஸிங் எடுத்திருக்கோம். பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா.